சுகாதாரத்துறைக்கு தமிழ்நாடு அரசு கேட்கும் நிதியை மத்திய அரசு வழங்குவது மகிழ்ச்சி அளிப்பதாக அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை பள்ளிக்கரணையில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒன்றிய அமைச்சர்களிடத்தில் கேட்கிற போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கேட்கிற சமயங்களில் எல்லாம் இந்த இந்திய மருத்துவம் ஒரு கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு வைக்கிற கோரிக்கைக்கு கொஞ்சமும் கூட ஒரு தாமதம் இல்லாமல் நிதி ஆதாரத்தை தந்து கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் இந்த துறையின் அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு சர்பானந்த் சோனாவால் அவர்கள், நாம் ஒரு முறை நானும் நம்முடைய துறையின் செயலாளர் அவர்களும் டெல்லியில் அவருடைய இல்லத்தில் ஒரு முறை சந்தித்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, மரியாதைக்குரிய மாண்புமிகு சர்பானந்த் சோனாவால் அவர்களை சென்னையில் இரு நிகழ்ச்சிகளில் அவரை சந்தித்து அவரிடத்தில் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். அந்த வகையில் மதுரையில் இருக்கிற ஆயுர்வேத கல்லூரி ஒரு பழமையான கல்லூரியாக இருக்கிற சூழலிலும் கூட ஒரு பெரிய அளவில் ஒரு மழை வந்தால் பாதிப்புக்குள்ளாகி கட்டிடங்கள் எல்லாம் சிதிலமடைந்து கிடக்கிற நிலையில் அதை ஒரு மாற்று இடத்திற்கு கட்டித்தர வேண்டும் என்கின்ற வகையிலான அந்த மாணவர்களின் கோரிக்கை ஏற்று நிதி ஆதாரத்திற்கு சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. துறையின் சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கை ஏற்று இன்றைக்கு அதற்கும் கூட 70 கோடி ரூபாயை தந்து இன்றைக்கு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை வரவிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பக்கத்தில் இது ஆயுர்வேத கல்லூரி கட்டுவதற்கு இன்றைக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது சித்த மருத்துவமாக இருந்தாலும், ஹோமியோபதியாக இருந்தாலும், ஆயுர்வேதமாக இருந்தாலும், யுனானியாக இருந்தாலும் இந்திய மருத்துவம் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல வகைகளில் நம்முடைய மக்களின் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அண்மையில் நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் டேம்கால் நம்முடைய திருவான்மியூரில் இருக்கிற ஒரு மருந்தகத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அப்பொழுது அங்கே ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. பரம்பரை சித்த மருத்துவர்களுக்கு ஓய்வூதியம் என்பது 1000 ரூபாய் தந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசின் சார்பில் அந்த 1000 ரூபாய் போதாது. எனவே அவர்களுக்கான அந்த ஓய்வூதியத்தை, பரம்பரை சித்த வைத்தியர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு இது கொண்டு செல்லப்பட்டது. உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 1000 ரூபாயிலிருந்து இன்றைக்கு 3000 ரூபாயை உயர்த்தி தந்து அவர்களுக்கு அந்த ஓய்வூதியம் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது.